உங்கள் தோழி ஃபாத்திமா. புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. இன்றைக்கி என்னென்னா நியூ வரவு, ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வரவு என்னென்னு பார்க்குறீங்களா? மஞ்சிஸ்தா சோப்பு நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ மஞ்சிஸ்தாவில் ஜெல், ஆயிலி ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஜெல், மஞ்சிஸ்தா ஜெல்லு ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து செம்மையாக இருக்குது. கண்ணாடி பாட்டிலில் கொடுத்துருக்காங்க, பார்த்தாலே தெரியும். எல்லோரும் பிளாஸ்டிக் பாட்டிலில் கொடுப்பாங்க, நமக்குள்ளது கண்ணாடி பாட்டிலில் வந்திருக்கு. ஐயோ, அரோமா சும்மா சொல்லக்கூடாது, சான்ஸே கிடையாது. அவ்வளோ அழகாக இதோட அரோமா இருக்குது. நல்ல நிறையா வந்திருக்கு. உங்களுக்கு யார் யாருக்கு வேணுமோ வாங்கி பயன்படுத்திக்கிங்க. மஞ்சிஸ்தா ஜெல்லு ஸ்மெல் பார்த்திங்கன்னா, நான் வாங்கி நிறையா யூஸ் பண்ணியிருக்கேன் மஞ்சிஸ்தா ஜெல்லு. ஒரு மாதிரி புளிச்ச வாடை வரும். ஆனால் நமக்குள்ளது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு அரோமா ஸ்மெல்லு. நீங்கள் அதை பார்த்துட்டே நீங்கள் வாங்குவீங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. நம்மளுக்கு சாம்பிளுக்கும் ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது சாம்பிள் எல்லாத்துக்கும் காமிச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணால் போகிறோன்னு இருக்காங்க. இதில் என்ன இருக்கோ அதையே தான் இது இந்த பாட்டில் அப்படியே அதுலேயே ஒரு பாட்டில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. புது வரவு நிறையா வந்திருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். செம்மையாக இருக்குது ஸ்மெல்லு. பாருங்க, இவ்வளோ தான் எடுக்கணும். நிறைய எடுத்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். நமக்குள்ளது கம்மியாக எடுத்தால் போகிறோம். திக்னஸை பாருங்களேன், நல்லாயிருக்கும். ஜெல்லு சும்மா தண்ணி மாதிரிலாம் இருக்காது, நல்ல திக்னஸாக இருக்கும். நான் இப்போ அப்ளை பண்ணி காமிக்கிறேன் என்னோடய ஹேண்டில். நல்லா அப்சர்வேஷன் ஆகுது. லைட்டாக, ரொம்ப ப்ரெஸ் பண்ணணும்லாம் வேண்டாம், லைட்டாக டச் பண்ணாலே நல்லா அப்சர்வேஷன் ஆகுது. ஸ்கின் பார்த்தீங்களா, நல்ல ஒரு க்ளோவிங்காக நல்லா இருக்குதுல, தெரியுதா? இப்போது நான் யூஸ் பண்ணாத ஒரு கையையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இது யூஸ் பண்ணாத கை, வித்தியாசம் உங்களுக்கு தெரியும்.
எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இதில் அந்த சைனிங்காக அந்த இதே இல்லை, வறண்டு போயிருக்கு. இந்த ஸ்கின்னை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, வலுவலுன்னு இருக்குது. ஸ்மெல்லு அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குது நம்ம ஜெல்லோட ஸ்மெல்லு. அதே மாதிரி பாருங்கள் எவ்வளோ திக்னஸ்ஸாக இருக்குதுன்னு பாருங்கள். லைட்டாக எடுத்தாலே போதும், அவ்வளோ நல்லாயிருக்கும். ட்ரை ஸ்கின்காரங்களும் இதை பயன்படுத்தலாம். ஸ்கின் வந்து டைட்டாகிருச்சு, தெரியுதா? அதே மாதிரி யூஸ் பண்ணாத ஸ்கின்னை பாருங்கள், ஒரு குலைவு இருக்குதா? இந்த குலைவு இங்கே இல்லை பாருங்கள். ஸ்கின் டைட்டாக இருக்குது. என்னோடய ரெண்டு கையை தான் உங்களுக்கு நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன், தெரியுதா? அந்த அந்த தோல் இருக்கிற மாதிரி இந்த தோல் இல்லை. இங்கே பாருங்கள், தெரியுதா? அவ்வளோ ஸ்கின் டைட்டாக ஆகுது, நல்லா இருக்குது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். Thank you.